கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள். எப்பொழுது மறைக்கப்படுவோம் என்று கேட்கும் பொழுது, தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். ஆம் பிரியமானவர்களே, நீதியை தேடி மனத்தாழ்மையோடு இருக்கிறவர்கள், ஆமென், நியாயத்தை நடப்பிக்கிறவர்கள், ஆமென், ஆமென், ஸ்தோத்திரம். ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாள் வரும் பொழுது அவர்கள் மறைக்கப்படுவார்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் எப்படி இருக்கிறோம்? மனத்தாழ்மையோடு இருக்கிறோமா? நீதியை தேடுகிறோமா? நீதியை தேடுகிறோமா? கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாக இருக்கிறோமா? நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே இருக்கிறோமா? நிதானித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.